நீங்க என்ன தனி ராஜ்யம் நடத்திட்டு இருக்கீங்களா?
அது ஒன்றும் இல்லை சார், ஸ்கெட்ச் வந்து அங்கே
நீங்க யாரை கேட்டு பண்ணீங்க? தாசில்தார் கொடுத்துருக்காங்கல்ல, who are you to change? அப்படி அவசரமா எதுக்கு பண்றீங்க? 7 மணிக்கு இவ்வளவு அவசரமா சர்வே டிபார்ட்மெண்ட் இவ்வளவு ஃபாஸ்டா வேலை பார்ப்பீங்களாப்பா? பார்த்தது இல்லையே. சர்வே டிபார்ட்மெண்ட் இப்படி வேலை பார்த்தா நாடு விளங்கி இருக்குமா என்னைக்கும்? ஏன் அரை அரை நாள்ல இந்த வேலையெல்லாம் பாக்குறீங்க? சரி பண்ணிட்டீங்கல்ல, பண்ணது எதுக்கு மாத்துனீங்க? கரெக்டா இருந்தா அப்படியே விட்டுருக்க வேண்டியதானே, ஏன் மாத்துனீங்க திருப்பி?
தெரியல சார், நான் செக் பண்ணி சார், எனக்கு தெரியாது சார், நான் செக் பண்ணி சார்.
ஏன் மாத்துனீங்கன்னு கேட்டா பதில் சொல்லுங்க மிஸ்டர். சைன் பண்ணது யாரு?
அதை கீழே அப்லோட் பண்ணுறோம் சார். எங்களுக்கு மிஸ் மேட்ச் வந்து எங்களை நாங்கள் வர சரி சார்.
Answer my question. கரெக்டா இருக்கத பண்ணீங்கன்னா ஏன் மாத்துனீங்க? அரை மணி திருப்பி அரை நாள்ல
சார், ஸ்கெட்ச் வந்து நாங்கள் பார்க்குறதில்ல சார். அது வந்து இப்போ எல்ஆர்டி போட்டாங்க சார், நாங்கள் அப்லோட் பண்ணுவோம் சார். அவ்வளோதான் சார் எங்களுக்கு வேலை.
எல்லார்டி அப்ரூவ் தாசில்தார்.
அப்லோட் பண்ணுறது மட்டும் தான் சார் நாங்கள் பண்ணுவோம் சார். ஸ்கெட்சில் அப்லோட் பண்ணுறது
அப்ப யார் அந்த எல்ஆர்டி வர சொல்லுங்க.
சரி.
நான் ரெண்டு பேரும் இல்லைன்னா ரெண்டு பேரையும் சஸ்பெண்ட் பண்ணி விஜிலன்ஸ் பண்ணாங்க.
இது போன்ற நல்ல தகவல்களை உங்களுக்காக நான் பதிவு செய்கிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க.
இது தொடர்பான மேலும் விரிவான தகவல்களை எமது செய்தியாளர் பாலாஜி வழங்க கேட்போம். பாலாஜி, இது தொடர்பான விரிவான தகவல்களை.
வணக்கம். திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நேற்று மக்கள் குறைதீர்க்கும் கூட்டத்தில் திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இயங்கி வரும் மாவட்ட நில அளவை ஆய்வாளர் ஒருவர் அவசர அவசரமாக நில ஆவணங்களில் கையெழுத்திட்டு கொடுத்ததில் அந்த நில ஆவணங்களுக்கு உரிமையாளர் இது குறித்து புகார் அளித்திருந்தார். இது குறித்து மாவட்ட ஆட்சியர் பிரதாப் நில அளவை ஆய்வாளரை அழைத்து, யாரை கேட்டு இதில் கையெழுத்து போட்டீர்கள், நீங்கள் தாசில்தாருக்கு கீழ் தான் வேலை செய்கிறீர்கள் தெரியுமா எனவும், இவ்வளவு ஸ்பீடாக 7 மணிக்கு கையெழுத்து போட்டு கொடுத்திருந்து வேலை செய்திருந்தால், இது போன்று சர்வேயர் டிபார்ட்மெண்ட் வேலை செய்திருந்தால் நாடு எங்கேயோ போயிருக்கும் என கேள்வி எழுப்பிய நிலையில் பதில் கூற முடியாமல் நில அளவை ஆய்வாளர் திருதிருவென முழித்து அவர் கேட்ட கேள்விக்கு வேறு ஏதோ காரணம் சொல்லிய நிலையில், நான் கேட்ட கேள்விக்கு பதிலை சொல்லுங்கள் எனவும் கோபமாக கூறிய நிலையில், அதை நான் கவனிக்காமலும் படிக்காமலும் கையெழுத்து போட்டுவிட்டேன், வேறு ஒருவர் அதை என்னிடம் எடுத்துக் கொடுத்தார் எனவும் ஆய்வாளர் தெரிவித்த நிலையில், யார் அந்த நபர், அவரையும் அழைத்து வாருங்கள், இல்லை என்றால் இருவரையும் சஸ்பெண்ட் செய்து விடுவேன், விஜிலன்ஸில் தகவல் சொல்லிவிடுவேன் என மாவட்ட ஆட்சியர் பிரதாப் மக்கள் குறைதீர்க்கும் கூட்டத்தில் ஆய்வாளரை வெளுத்து வாங்கிய வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது.
பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க.
தெரியாதா? நீங்க அப்புறம் செக் பண்ணணும்ல. செக் பண்ணாம பண்றதுக்கு உங்களுக்கு யார் அதிகாரம் கொடுத்தா? ஏன் மொத்த டாக்குமெண்ட் உங்களோட மாதிரி நினைச்சிட்டு இருக்கீங்க? நீங்க தாசில்தார் கீழ தான் வேலை பாக்குறீங்க தெரியும்ல? நீங்க என்ன தனி ராஜ்யம் நடத்திட்டு இருக்கீங்களா?
அது ஒன்றும் இல்லை சார், ஸ்கெட்ச் வந்து அங்கே
நீங்க யாரை கேட்டு பண்ணீங்க? தாசில்தார் கொடுத்துருக்காங்கல்ல, who are you to change? அப்படி அவசரமா எதுக்கு பண்றீங்க? 7 மணிக்கு இவ்வளவு அவசரமா சர்வே டிபார்ட்மெண்ட் இவ்வளவு ஃபாஸ்டா வேலை பார்ப்பீங்களாப்பா? பார்த்தது இல்லையே. சர்வே டிபார்ட்மெண்ட் இப்படி வேலை பார்த்தா நாடு விளங்கி இருக்குமா என்னைக்கும்?
ஏன் அரை அரை நாள்ல இந்த வேலையெல்லாம் பாக்குறீங்க? சரி பண்ணிட்டீங்கல்ல, பண்ணது எதுக்கு மாத்துனீங்க? கரெக்டா இருந்தா அப்படியே விட்டுருக்க வேண்டியதானே, ஏன் மாத்துனீங்க திருப்பி?
தெரியல சார், நான் செக் பண்ணி சார், எனக்கு தெரியாது சார், நான் செக் பண்ணி சார்.
ஏன் மாத்துனீங்கன்னு கேட்டா பதில் சொல்லுங்க மிஸ்டர். சைன் பண்ணது யாரு?
அதை கீழே அப்லோட் பண்ணுறோம் சார். எங்களுக்கு மிஸ் மேட்ச் வந்து எங்களை வர சரி
Answer my question. கரெக்டா இருக்கிறத பண்ணீங்கன்னா ஏன் மாத்துறீங்க? அரை மணி திருப்பி அரை நாள்ல.
சார், ஸ்கெட்ச் வந்து நாங்கள் பார்க்கறதில்ல சார். அது வந்து இப்போ எல்ஆர்டி போட்டாங்கிறது நாங்கள் அப்லோட் பண்ணுவோம் சார். அவ்வளோதான் சார் எங்களோட வேலை.
எல்ஆர்டி அப்ரூவ் தாசில்தார்.
அப்லோட் பண்ணுறது மட்டும் தான் சார் நாங்கள் பண்ணுவோம் சார். ஸ்கெட்ச் எல்லாம் அப்லோட் பண்ணுறது.
அப்ப யார் அந்த எல்ஆர்டி வர சொல்லுங்க.
சரி.
நான் ரெண்டு பேரும் இல்லைன்னா ரெண்டு பேரையும் சஸ்பெண்ட் பண்ணி விஜிலன்ஸ்ல மாட்டேன்.
இது போன்ற நல்ல தகவல்களை உங்களுக்காக நான் பதிவு செய்கிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.